ஓம் ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலுமீற்றினை நந்தி மகன்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்ததடி போற்றுகின்றேனே. வணக்கம் அன்பர்களே. முருகப்பெருமானுக்கு இருக்கிறது போலவே விநாயகருக்கும் ஆறுபடை வீடுகள் இருக்கு. அந்த ஆறுபடை வீடுகள்ல வழிபாடு செஞ்சோம்னா என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத இப்ப இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். முதல் படை வீடு முதல் படை வீடு திருவண்ணாமலையில இருக்கு. திருவண்ணாமலையில எழுந்தருளியுள்ள விநாயகரோட பேர் என்ன தெரியுமா? அல்லல் போம் விநாயகர். இந்த விநாயகரை குறித்து போற்றப்படக்கூடிய பாடல் தான் அல்லல் போம் வல்வினை போல் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும். இவரை வழிபட நம்மளோட அல்லல்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறது நித்தம் உண்மை. இரண்டாம் படை வீடு விருதாச்சலத்துல இருக்கு. இங்குள்ள ஆலயத்துல எழுந்தருளியுள்ள கணபதிக்கு ஆழத்து பிள்ளையார் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. பேருக்கேத்த மாதிரி தான் ஆழத்துல சன்னதி இருக்கு. இந்த விநாயகரை துதித்தோம் அப்படின்னா செல்வமும் கல்வியும் மற்றும் சீரான வாழ்க்கையும் நம்மளை வந்து சேரும். அடுத்ததா மூன்றாவது படை வீடு. விநாயகரோட மூன்றாவது படை வீடு திருக்கடவூர்ல இருக்கு. எந்த விதமான வாழ்க்கை வசதிகள் நமக்கு அமைய பெற்றிருந்தாலும் அதை அடைய நமக்கு மிக முக்கியமான தேவை நீண்ட ஆயுள். இந்த ஆயுள அள்ளி வழங்குறவரா திருக்கடவூர் கள்ளவாரண பிள்ளையார் விளங்குறார். அடுத்ததா நான்காம் படை வீடு. இது மதுரையில இருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் தான் நான்காம் படை வீட்டு விநாயகரா சொல்றோம். மீனாட்சி அம்மன் சன்னதியில நுழையிறதுக்கு முன்னாடியே இவருடைய தரிசனத்தை நம்ம பெறலாம். நம்ம மனசுல என்ன நினைச்சு நம்ம வழிபடுறோமோ அந்த காரியத்தை ஜெயமாக்கி தர்றவரா இவர் இருக்காரு. மாணிக்க வாசகர் பாண்டிய மன்னருக்காக குதிரை வாங்குறதுக்கு புறப்படும் போது இந்த சித்தி விநாயகரை தரிசிச்சுட்டு போனதா திருவிளையாடல் புராணம் தெரிவிக்குது. பிள்ளையாரினுடைய ஐந்தாவது படை வீடு பிள்ளையார்பட்டி. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஐந்தாம் படை வீட்டினுடைய அதிபதியா இருக்கிறாரு. நமக்கு வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சாலும் நமக்கு ஞானம் இல்லை அப்படின்னா அந்த பேறுகளால ஒரு பலனும் இல்லைங்கிறதான் உண்மை. அந்த ஞானத்தை அள்ளி வழங்குறவரா இந்த கற்பக விநாயகர் இருக்கார். இவர் சிவலிங்கத்தை கையில தாங்கி அருள் புரிகிறாரு. சிவலிங்கத்தை கையில் ஏந்தி சிவபூஜை செய்பவரா இவர் இருக்கிறார். கற்பக விநாயகரை வணங்கணும்னா தீட்சையும் ஞானமும் கிடைக்கும். பிள்ளையாரோட ஆறாம் படை வீடு தான் திருநாரையூர். இது புதிய முயற்சிகள் நம்ம கை மேல வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இந்த பிள்ளையாரை நம்ம வழிபடலாம். திருநாரையூர்ல அருள் பாலிக்கிறவர் தான் பொல்லா பிள்ளையார். அப்பரும் சம்பந்தரும் பாடிய இந்த தலத்துல இவரை வழிபட்டோம்னா புதிய முயற்சிகள் கை மேல வெற்றி கிடைக்கும், நல்ல பலன்கள் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் காண்போம். நன்றி.